தமிழீழ விடுதலை புலிகளின் நரவேட்டையினால் அந்த இரவு இரத்தத்துக்குள் மூழ்கிப் போனது. தொழுது கொண்டிருந்த முஸ்லிம்களை துப்பாக்கிகளாலும் கைக்குண்டுகளாலும் புலிகள் தாக்கி படுகொலை செய்த அந்த ஈனச் செயல் மன்னிக்க முடியாதது. பாசிச புலிகளின் Kattankudy பள்ளிவாசல் படுகொலை நடந்து இன்றுடன் 35 வருடங்களாகின்றன. மீரா ஜும்மா பள்ளிவாசலிலும் ஹுசைனியா பள்ளிவாசலிலும் இஷா தொழுது கொண்டிருந்தவர்கள் மீது ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட அந்த காட்டுமிராண்டி தாக்குதலில் உயிரிழந்த அந்த 103 பேருக்கும் இன்னும் நியாயம் கிடைக்கவில்லை. தமிழ் பேசும் மக்களுக்காக விடுதலை போராட்டத்தில் களமிறங்கியதாக கூறிய பாசிச விடுதலை புலிகள் ஒன்றுக்குள் ஒன்றாக கிடந்து பழகிய முஸ்லிம்கள் மீது தங்கள் ஆயுதங்களை திருப்பிய கருணையற்ற அந்த சம்பவம் 3/8/1990ஆம் ஆண்டு நடந்தது. முஸ்லிம்கள் என்கின்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே அந்த மக்களை புலிகள் படுகொலை செய்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் நடத்திய அந்த நரவேட்டையில் மீரா ஜும்மா பள்ளிவாசலில் 78 பேரும் ஹுசைனியா பள்ளிவாசலில் 25 பேரும் உயிரிழந்தார்கள். அந்த தாக்குதல்களை தமிழீழ விடுதலை புலிகளே நடத்தினார்கள் என்பதற்கு ஏராளமான சாட்சிகள் உள்ளனர். புலிவாலை பிடித்து இன்னும் தொங்கிக் கொண்டிருக்கும் சிலர் அந்த படுகொலையை புலிகள் செய்யவில்லை என்று இன்னும் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். Kattankudy மீரா ஜும்மா பள்ளிவாசலில் தாக்குதல் நடந்தபோது தொழுகையை தலைமையேற்று நடத்தியவர் மீரா சாஹிப் மௌலவி. அந்த தாக்குதலில் அவர் உயிர் பிழைத்தார். காத்தான்குடியில் பல மாதங்களாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. அதனால் தாக்குதல் நடந்தபோது ஒரு சிறிய ஜெனரேட்டர் மூலம் பள்ளிவாசலினுள் சில மின்குமிழ்கள் எரிந்து கொண்டிருந்தன. அந்த வேளையில்தான் தொழுது கொண்டிருந்தவர்களின் பின்னாலிருந்து புலிகள் அந்த தாக்குதலை நடத்தியதாக மீரா சாஹிப் மௌலவி கூறுகின்றார்.
90ஆம் ஆண்டு பேஷ்மாமாக கடமை கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் 3/8/90 ஆகிய அன்றைய தினம் இஷா தொழுகையின் போது தொழுது கொண்டிருக்கின்ற நேரத்தில் யாரோ பின்னால் தடபுடலாக வந்து தொழுகையிலே நாங்கள் மூன்றாறு ரக்காத்து சுஜூதுக்கு போகின்ற போது திடீரென எங்களுக்கு வெடில்கள் ஆரம்பிக்கப்பட்டு பள்ளி முழுக்க பெரும் சத்தமாக ஒலிக்கப்பட்டது. வெடில்கள், அதாவது வேட்டுகள் தீர்க்கப்பட்டன. அதே போன்று கைக்குண்டுகளும் வீசப்பட்டன. இது யாரென்று தெரியாத அளவில் நாங்கள் எல்லோர்களும் தக்பீருடன் சுஜூதுக்கு போகின்ற போது வந்தால் எல்லாரும் தக்பீர் முழக்கத்து அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற சத்தத்தோடு எல்லோரும் தக்பீரில் இருந்து விட்டார்கள். நான் முன்னால் தொழுவித்துக் கொண்டிருந்த போது எனக்கு இருப்பதற்கு இடமில்லாமல் எழும்பி முன்னால் மிஹராபுக்குள்ளே போய்க்கொண்டு திரும்ப அதிலிருந்து ஓடி வந்து முன்னால் இருக்கின்ற கனவுலே குந்திக் கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் சுமார் ஒரு 10 நிமிடங்களாக வேட்டுகள் தீர்க்கப்பட்டன. சுமார் 140 பேர் இங்கே தொழுகையில் கலந்து கொண்டிருப்பார்கள். வெளியிலிருந்து வந்தவர்கள் எம்மை தூக்கி வெளியே விட்டார்கள். அதன் பிறகு வீட்டு சென்று பார்த்த பிறகு துவக்கு வேட்டுகள் படவில்லை. ஆனால் அங்கே அடிக்கப்பட்ட குண்டுகளிலிருந்து சிறைக்கப்பட்டு 3 நாட்கள் வரை பேச முடியாத நிலையிலே காதடைத்து அப்படியோ உடல் அசதியாக இருந்தது. டாக்டர் மார்ட்டே போய் அவர்கள் எனக்கு இன்ஜெக்ஷன் போட்டு மருந்துகள் தந்து 3 நாட்கள் வரை இருந்து 3 நாள் பிறகுதான் போலீசார் வந்து இடத்தை தவறெடுத்தார்கள். இதில் பள்ளி வாயிலே 78 பேர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றிரவு சுமார் 25 பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். 25 பேருமே தப்பியிருக்கிறார்கள். இது இந்த பள்ளி வாயில் நடந்தது. இதே போன்று இன்னொரு பள்ளி வாயில் தைக்கா பள்ளியில், அதாவது ஹுசைனியா தைக்கான்னு சொல்கின்ற அப்பள்ளியிலே கேள்விவிட்டு அதுவும் ஒரே நேரத்தில் 2 நடந்தால் அதிலே 25 பேர்கள் அதிலே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக 103 பேர்கள் மொத்தமாக ஷஹீதாக்கப்பட்டு இறுதியிலே அன்று இரவு எல்லோர்களையும் கொண்டு சென்று அடுத்த மித்தப்பள்ளி ஆகிய பள்ளி வாயிலுக்கு சென்று அவர்களை கவனிட்டு அங்கே சிகிச்சைகள் செய்து அடுத்த நாள் அந்தியிலே, அது அடுத்த நாள் பின்னரத்திலே 6 மணி அளவிலே தான் இங்கே அடக்கம் செய்திருக்கிறார்கள். அப்போ எனக்கு வயசு வந்து 39 வயசாக இருக்கிறது. இப்போது 76 75 வயசை தாண்டி இருக்கிறது. அப்பொழுது ஒரு சுமார் 11 வருடங்கள் வரை இந்த பள்ளியிலே கடமை புரிந்திருக்கிறோம். அன்றிரவு நாமாக தொழுவித்துக் கொண்டிருந்தேன். அதன் பிறகு நான் தொழுவிக்கவில்லை. இதற்கு பிறகு வேறு வேறு பள்ளியில் கொஞ்ச நாள் இருந்து இப்பொழுது சுமார் ஒரு 7-8 வருடமாக சும்மா இருக்கிறேன், எனக்கு சுயயினம் காரணமாக.
மீரா ஜும்மா பள்ளிவாசலில் புலிகள் நடத்திய அந்த தாக்குதலில் கடுமையான காயங்களுக்குள்ளாகி உயிர் பிழைத்தவர்களில் ஒருவர் லாஃபிர். தன்னுடைய கை மற்றும் கால்களில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு காயத்தின் பெரும் தழும்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். Kattankudy பள்ளிவாசலில் புலிகள் நடத்திய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களுக்கு மட்டுமன்றி முஸ்லிம்கள், தமிழர்கள் மற்றும் சிங்களவர்களுக்கு எதிராக புலிகள் மேற்கொண்ட அனைத்து குற்றங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டுமென்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டுமென்றும் லாஃபிர் வேண்டுகோள் விடுக்கின்றார்.
தமிழீழ விடுதலை புலிகளின் அட்டகாசங்கள் தான் அதிகமாக கொண்டிருந்தது. ஊர் வீதி என்று சொல்லக்கூடிய ஆத்தங்கரை ஓரங்களில் ராவையில் 7 மணிக்கு பிற்பு செல்ல இயலாது. ஆட்களை கடத்துறது, வாகனங்கள் கடத்துறது, காசு கேட்கறது, சைக்கிள் பறிக்கிறது, இப்படியான சம்பவங்கள் என்பது ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்ட நேரத்தில் அன்று இரவு தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்த நேரத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் என்பதை நான் உறுதிப்படுத்துவேன். ஏன்னா அவர்களின் காலங்கள் தான் அது, வேறு எவர்களும் இல்லை. அவர்கள் தான் அந்த நேரங்களில் பள்ளிவாசல்களுக்குள் வந்து எல்லாரும் ரோட்டில் இருந்தாக்களையும் உங்களுக்கு கூட்டம் ஒன்றைக்கு போங்க, மீட்டிங் ஒன்றைங்க சொல்லிவிட்டு அப்படி வந்து ஒரு 10 நிமிடங்கள் தாக்கிவிட்டு பள்ளிக்குள்ளே போக சொல்லி ரோட்டில் நின்றாக்களை பள்ளி முன் கடைக்காராலையும் அனுப்பிவிட்டாங்க, பள்ளிக்குள்ளே போங்க என்று ஓடும்.
போங்கன்னு சொன்ன பள்ளிக்குள்ள போங்க.
அப்போ அந்த நேரங்களில் தமிழீழ விடுதலை புலிகளின் காலம் அந்த கட்டுப்பாட்டில் உள்ள நேரங்கள் தான், வேறு எவரும் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பும் இல்லை, எவருக்கும் இல்லை. அந்த நேரத்தில் தான் பள்ளிகள் இதர் பெரிய ஜும்மா மீரா பள்ளி ஜும்மா பள்ளிவாசலும் சிறியதொரு பள்ளி ஊர் வீதியில் உள்ள ஹுசைனியா பள்ளி தைக்கா பள்ளிவாசலும் இரண்டு பள்ளிவாசலில் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்திவிட்டு 103 பேர் அந்த இடத்திலேயே மரணிக்கப்பட்டார்கள். 27 பேருக்கு மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். அதிலும் நானும் ஒருவன். எனக்கு இந்த கால், இந்த கை, இந்த கால்களும் என்னால் இயலாது. 35 வருடமாக நான் அனுபவிக்கிறேன். ஆனால் எனக்கு என்ன தேவைண்டா, நான் ஏதோ ஒரு வகையில் அல்லாஹு தாலா என்னை நல்லா வச்சுக்கிறான். ஆனால் சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், அநியாயமாக காயப்பட்டவர்கள், கடத்தப்பட்டு கொல்லப்பட்டவர்கள், மரணம் அடைந்தவர்கள் இன்றைக்கு எத்தனை பேருக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் ஒரு நீதி கோரி ஒரு நீதி ஒன்று பெற்று தந்தால் நம்ம மன சாந்தி அடையும். உள்ளுக்கு சப்பாத்தி சத்தம் கூட தந்தாங்க. இப்போ சப்பாத்தி யாருன்ற பார்த்து கொள்ளையில தொலை இருந்தீங்க, திரும்பி பார்க்கல நேரம் உண்டு. அப்போ ருக்குவுக்கு போகிற நேரம் நான் பின்புறம் அப்படி பார்த்தேன். பின்னுக்கு பார்க்குற போது பட்டி ஃபோட்டோ துவக்கொண்டு வச்சுக்கிட்டு ஒரு ஆள் பின்னுக்கு நிற்கார். டிஷர்ட், இந்த பச்சை டிஷர்ட் போட்டு ஒரு ஆள் நிற்கார். அப்போ என்ன இவங்க நிற்க சொல்லி பார்த்தோன்னே நினச்சிக்கிட்டு நிற்க நிமிர வெளியில் ஸ்டார்ட் தான் சூடு தான் படிச்சு எல்லாம் ஃபுல்லாக. அது மாதிரி 4 தடவை நிப்பாடி பாட்டு கை கூண்டுகள் வீசப்பாட்டு அதுக்குள்ளே சிறு பிள்ளையர்கள், வயது போர்கள் எல்லாரும் அதில் மரணத்தை கிடந்தார்கள். நாங்கள் வெளிப்பாட்டு நேரம் ஒத்தரும் இல்லை, யாரும் வரையில்லை, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் யாரும் வரையில்லை, இவங்க நிற்காங்க இல்லை. ஒரு 10 நிமிடத்துக்கு பிறகு பக்கத்து வீட்டுக்காரர்கள் ஓடி வந்தார் உள்ளுக்கு. மக்கள் அவங்கள சுட்டு போட்டாங்க சொல்லி போடும். வெளியில் உள்ள ஆட்களுக்கு சுட்ட மாதிரி விலங்குகள் அந்த டிராக்டர் மிஷினில் ஒன்று அந்த கல் பறிப்பாங்களே அதே மாதிரி சமத்தை தான் கட்டி வெளியில் உள்ள ஆட்களுக்கு.
மீரா ஜும்மா பள்ளிவாசலும் ஹுசைனியா பள்ளிவாசலும் ஓரிரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைந்துள்ளன. ஹுசைனியா பள்ளிவாசலில் தாக்குதல் நடத்திய புலிகள் காயப்பட்டோரையும் பார்த்து பார்த்து சுட்டுக் கொன்றார்கள் என்கிறார் அந்த தாக்குதலில் தப்பிய ஆதம் லப்பை. அவர் வழங்கிய சாட்சியத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.